ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நம்மை ஆண்டவர் உருவாக்கின பொழுது கொடுக்கிறவர்களாக உருவாக்கினார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அது மாறி நாம் வாங்குகிறவர்களாக மாறிவிட்டோம். நீங்கள் ஆதியிலே ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கின போது ஆதாமை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், இந்த மிருக ஜீவன்களுக்கு நீ இடும் பெயர்கள் அவர்களுக்கு உண்டாகும். அவன் கொடுக்கிறவனாக வைத்திருந்தான். ஆனால் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே வரும் பொழுதுதான் அவன் நிலத்தின் வேர்வை, நிலத்தில் வேலை செய்யும் பொழுது வேர்வை சிந்தி அவன் வேலையை நிலம் வாங்குகிறதாக மாறுகிறது. அதற்கு பின்பு அப்படியே அந்த காலகட்டங்கள் மாறி கொடுக்கிறதை விட வாங்குறதில் பிரியமாய் மாறிவிட்டார்கள் மனிதர்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொடுக்கிறவர்களாய் இருக்க பழகிவிட்டோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறைவும் இருக்காது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சிலர் கொடுப்பதற்காக கொடுப்பதை குறித்து என்னிடத்தில் கேட்பார்கள். அப்பொழுதெல்லாம் நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், இவர்கள் என்னிடத்தில் இவ்வளவு பணம் கேட்டிருக்கிறார்கள், எனக்கு இவ்வளோ கொடுக்க முடியாது, ஆனால் நான் என்ன செய்வது என்று சிலர் என்னிடத்தில் கேட்கும் பொழுது நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், உங்களுக்கு என்ன முடியுமோ அதை கடனாக அல்ல இலவசமாகவே கொடுத்து விடுங்க. உங்களுக்கு முடிந்ததை அவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்கள். அதை பலனை எதிர்பாராதிருங்கள். ஆனால் கர்த்தர் அதை கவனிப்பார். அதை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் உங்களை அவர் நடத்துவார்.
அப்படித்தான் ஒரு சமயம் ஒரு ஊழியத்திற்காக என்னுடைய சொந்த சகோதரி அவர்கள் ஒரு காணிக்கை கொடுப்பதற்கு என்னிடத்தில் கேட்டார்கள். இதை நான் கொடுக்க வேண்டும், நான் எப்படி கொடுப்பது? அப்பொழுது நான் சொன்னேன், உன்னால் முடிந்தால் இத்தனை பணத்தை, இவ்வளவு பணத்தை நீ ஜெபம் பண்ணி ஆண்டவர் உனக்கு வழிநடத்துகிறபடி இதை அந்த சபை கட்டுமானத்திற்கு கொடு. ஆனால் பிரதிபலனை எதிர்பாராதே. கர்த்தருக்காக கொடுக்கிறாய், அவர் உன்னை நடத்துவார், அவ்வளவுதான். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் நான் பார்த்திருக்கிறேன், அவர்கள் ஜீவன் பிரியும் நாளுக்கு 2 நாள் முந்தின நாள் வரை அவர்கள் ஆண்டவருடைய ஊழியத்திற்காக, ஏழைகளுக்காக, மற்றவர்களுக்காக கொடுத்ததை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் இறுதி நாளில், அந்த நாளில் கூட கொடுத்ததினால் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நட்பு வட்டாரங்கள் அந்த நாட்களில் வந்து அவர்களை குறித்து சொன்ன சாட்சி அவ்வளவு பெரிதாக இருந்தது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நம்முடைய இருதய கடினத்து நிமித்தம் சொல்லியிருக்கிறார், அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், கொடுங்கள், உங்களிடத்தில் உள்ளதை மற்றவர்களிடத்தில் பிரதிபலன் எதிர்பாராமல் கொடுங்கள், முடிந்ததை கொடுங்கள். நீங்கள் கடன் வாங்கி அப்படி செய்து இப்படி செய்து கொடுக்க வேண்டும் என்று அல்ல. உங்களிடத்தில் யாராவது கஷ்டப்படுகிறவர்கள் வந்தால் உங்களுக்கு தெரியும் அவர்கள் உண்மையை பேசுகிறார்களா பொய் பேசுகிறார்களா என்று. உங்களிடத்தில் இருந்தால் அதை நீங்கள் கொடுக்கலாம். மற்றொன்றை ஏமாற்றுகிறதற்காக ஒரு கூட்டம் வரும், அவர்களிடத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு சமயம் எங்களிடத்தில் ஒரு அம்மா வந்து அவர்களுடைய இபி பில், அப்பொழுது அந்த காலகட்டத்தில் அந்த இபி பில் மிக அதிகம், ஒரு 1000 ரூபாய் இருக்கும் அந்த நாட்களில். நான் சொல்லுகிறது கிட்டத்தட்ட 97 98 காலகட்டம் அது. அவர்கள் எங்கள் வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டு, இந்த இபி பில் கட்டாமல் இருக்கிறது, அதை கட்டுவதற்காக நான் ஜெபித்தேன், ஆண்டவர் உங்கள் வீட்டை எனக்கு காண்பித்து உங்களிடத்தில் போய் கேட்க சொன்னார். அவர்கள் எங்கள் வீட்டில் வந்த பொழுது அந்த நாட்களில் அந்த பணங்களெல்லாம் அதிக பணம், அவ்வளவு சீக்கிரம் அந்த மாத கடைசியில் அவ்வளோ பணங்கள் யாரிடத்திலும் எங்களிடத்தில் இருக்காது, அது இருக்காது.
அப்பொழுது அவர்கள் வந்து கேட்ட பொழுது எங்கள் அம்மா என்கிட்ட வந்து கேட்டாங்க, இப்படி கேட்குறாங்க, நான் என்ன செய்ய, நம்மகிட்ட அவ்வளோ பணம் இல்லையே, கர்த்தர் வேற சொல்லியிருக்காரு, அவங்க வந்து உங்களை நம்பி வந்திருக்கேன், கர்த்தர் சொல்லிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க, நான் என்ன செய்ய? நாங்கள் உடனே நானும் என் தாயாரும் ஒரு நிமிடம் யோசித்து ஆண்டவருடைய ஒத்தாசையை கேட்டபொழுது ஆண்டவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார், நான் ஒரு மனிதனை உன்னிடத்தில் அனுப்பினால் அவன் கேட்கிற அந்த காரியம் நான் தான் சொல்லி அனுப்பினால் அதற்கான பொருளாதாரத்தை உன் கரத்தில் கொடுத்திருப்பேன். அவர்கள் வந்து கேட்கும் பொழுது அவர்கள் கேட்காமலேயே நீ எடுத்து கொடுக்கும்படி அதை நான் செய்திருப்பேன். ஆனால் இவர்களை நான் அனுப்பவில்லை. ஆதலால் நீங்கள் இந்த பணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அதே சமயத்தில் உங்களால் முடிந்தால் சிலதை கொடுங்கள். அப்போ எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்டேன், எவ்வளோ இருக்கு உங்ககிட்ட? அவங்க சொன்னாங்க, மொத்தமே ஒரு 300 ரூபா வச்சுருக்கேன் செலவுக்கு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அதிலிருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்து, கடனாக இல்லை சிஸ்டர், என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு அவங்கள அனுப்பிடுங்க. ஏன்னா மீதி நமக்கு இந்த மாதத்தில் இருக்கிற இன்னொரு 5 நாள் அந்த காரியங்களுக்கு நமக்கு வேண்டுமே அப்படி என்று அவர்கிட்ட சொல்லி கொடுக்க சொன்னேன். கர்த்தர் சொல்லவில்லை, ஆனால் அவர்கள் கர்த்தர் சொன்னார் என்று வந்து பொய் சொல்லி நிற்கிறார்கள். அதற்கு பின்பு அவர்கள் எங்கள் வீட்டு வாசற்படியில் வந்ததே கிடையாது, கடன் கேட்டு வரவே இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு புரிந்துவிட்டது, எங்களுடைய பொருளாதார நிலைமை தெரிந்து விட்டது, இவனிடத்தில் போனால் இது கிடைக்காது என்பதாக. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள். உங்களை கடன் வாங்காமல் கர்த்தர் காத்து கொள்ளுவார். அவருடைய பெரிய கிருபை, சிலர் ஊழியத்தில் இருக்கும் பொழுது, சிலர் வீட்டில் இருக்கும் பொழுது, அவர்கள் பிஸ்னஸில் இருக்கும் பொழுது கரங்களை நீட்டி தாராளமாய் கடன்களை வாங்கிவிட்டு பின்பு கட்ட முடியாமல் கஷ்டப்படுகிறதெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், நீ தான்ப்பா கடன் கொடுப்ப, நீ கடன் வாங்க மாட்ட. ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை கடன் பிரச்சனையோடு நீங்கள் இந்த செய்தியை பார்க்கலாம். ஆண்டவர் உங்களிடத்தில் தான் பேசுகிறார். நீ கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்க மாட்டாய். அப்படியானால் உன் கடன்களை எல்லாம் அவருடைய கரத்தில் ஒப்புக்கொடு. சொல், வாய்களை திறந்த ஆண்டவரே, நான் இவ்வளவு கடனாளியாக இருக்கிறேன், என்னை மன்னித்து விடும், இந்த கடன்களிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தந்து விடுங்கள் என்று சொல்லி கேளுங்கள். அவர் உங்களை அதிசயமாய் நடத்துவார். இனி நான் கடன் வாங்க மாட்டேன் என்று தீர்மானித்து அதை செய்யுங்கள்.
கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் இல்லை என்று நீங்கள் உறுதியாக நின்று பாருங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து அதிசயங்களை செய்கிறதை காண்பீர்கள். கடன் வாங்காமல் உங்களை காத்து வழி நடத்துவதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். நெருக்கடி வரும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். ஆனால் நீங்கள் கடன் வாங்காமல் கர்த்தர் உங்களை காத்து வழி நடத்துவதை அறிந்து கொள்ளுவீர்கள். ஆமென், ஆமென்.